ஏங்க உங்க இசையில கேட்டு மயங்கிட்டாங்க, கடைசியில என்ன கேட்டேன் நீங்க என்ன சொன்னீங்கன்னு மறந்து போச்சுங்க.
ஆ.
அந்த அளவுக்கு
இல்ல இல்ல, நீங்க தான் மியூசிக் டைரக்டர் காப்பி அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
கை கொடுங்க. ஏன்னா உங்ககிட்ட இருந்து இப்போ ஓரளவுக்கு மியூசிக்கை பத்தி இப்பதான் கொஞ்சம் தெரியுது. ரசிகர்கள் அப்படித்தானே மெய் மறந்து இருப்பாங்க. அது அந்த காப்பி அடிக்கிறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது. ஏன்னா நீங்க அந்த தொழில இருக்கிறதுனால கோவம் வருது.
ஆமா.
ஆனா ராயல்ட்டி, நம்ம பாட்டை இன்னொருத்தர் பாடக்கூடாது அப்படி இப்படிலாம் ராயல்ட்டி வருது, பிரச்சனை, என் பாட்டை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்லலை. ஆனா ஒரு இசையை அப்படியே எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஆனால் மிகப்பெரிய வி தட்சிணாமூர்த்தி சாரா இருக்கட்டும், அல்லது விஸ்வநாதன் ராமமூர்த்தி, KV Mahadevan sir, எல்லாருமே சலீல் சௌத்ரியினுடைய டியூனு, ஓபி நையர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளோ பெரிய இசைஞானி தான் இருந்தாலும் உண்மையை சொல்லணும் இல்லையா, அவர் கோவப்படக்கூடாது.
இல்ல, கேவலம்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலையுமே இருக்கு. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒரு புதுசா வானத்துல இருந்து குதிச்சில்ல, நம்மளுடைய அனுபவங்கள் அந்த ஒரு இதுல இருந்து தான் ஒண்ணுக்கு ஒண்ணு வருது.
இல்லை, நீங்க சொல்றதுல எதுக்காக நான் உடன்படலைன்னா, ஒரு நடிகரை பார்த்து நடிக்கிறது வந்து காப்பி இல்லை.
ம்.
சிவாஜி சார் யாரையோ பார்த்து ஆக்ட் பண்ணாரு, SSR, Gemini Ganesan sir, எல்லாருமே ஒரு ஜேம்ஸ் கேகனியை பார்த்து, ஒரு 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 ரொனால்ட் கோல்மேனை பார்த்து நடிச்சேன்னு சொல்கிறாங்க. அது வந்து காப்பி கிடையாது. ஏன்னா அந்த அந்த நடிப்பு அந்த பேட்டர்னில் நடிக்கிறது காப்பி இல்லை.
ம்.
ஆனால் எழுத்து, கவிதை, பாடல் எழுதுறது, இசை, இதெல்லாம் அப்படியே எடுத்து போடுறது திருட்டு தானே இல்லையா?
ம்.
அது எப்படி நீங்கள்?
திருட்டு, நீங்க திருட்டுன்னு சொல்றீங்க, நாங்க வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லுவோம் அதை.
ஆமாம், அது இங்கிலீஷில் ஒரு நல்ல டீசெண்டான வார்த்தை கண்டுபிடிச்சி வச்சுட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் பவுன் ஸ்கிரிப்ட்னு ஒரு குப்பையாக கொடுப்பாங்கல்ல இப்போ, அது மாதிரி அது கரெக்டு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஒரு டியூனை அப்படியே அதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் மற்றவங்க சொல்கிறாங்க, நாம் அதை பற்றி சொல்லி அந்த இசையமைப்பாளர்களை யாரும் குறை சொல்லலை.
ம்.
ஆனால் இது டிஸ்க் இதுலேயே கம்போசிங்லேயே நடந்தது.
ம்.
அதாவது காரைக்குடி நாடனுடைய பேட்டி படித்தா தெரியும், ஒரு டியூனை போட்டிருக்காங்க.
ம்.
வி குமார் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் கேட்டாங்கன்னா, ஏன் உனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்கிறீங்க, இது ஏற்கனவே ஹிந்தியில் வந்துருச்சு இந்த டியூன்.
ம். ம்.
அப்படியா ஏம்பா அந்த ஹிந்தி டியூன் எதியா, அதை வாசின்னாராம். உடனே ஹார்மோனியத்தில் வாசிச்சாராம். இப்போ ஓன் பாட்டை வாசின்னா, ஆமாம் ரெண்டும் ஒன்றா தான் இருக்குன்னா அது நடந்திருக்கு.
ம்.
அதாவது ஒரு உதாரணம், காதோடுதான் நான் பேசுவேன் ஒரு போட்டாருன்னு வைங்களேன்.
ம்.
மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன்.
உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
அந்த பாட்டு ஜீநாயகா மர்நாயகா எஸ்கே சிவாஜானா ககா முகேஷ் சாங் மேரா நாம் ஜோக்கர்.
ம், ம்.
जीना यहाँ मरना यहाँ, इसके सिवा जाना कहाँ। जीना यहाँ मरना यहाँ, इसके सिवा जाना कहाँ। जी चाहे जब।
முக்காபுலா ஆசையே அலை போலே லட்சிய நடிகர் பாட்டு KV Mahadevan sir போட்டது. ஆசையே அலை போலே முக்காபுலா முக்கா, கிட்டத்தட்ட அப்படியே. இது நான் கண்டுபிடிக்கலைங்க, இதில் போட்டதை தான் நான் சொல்றேன்.
நீங்க வந்து இதை கேட்டுட்டு சொல்றீங்க.
ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே.
இப்போ நீ இப்போ ஆசையே அலை போலே பாட்டு தெரியும், பழைய பாட்டுன்ட்டு. இப்போ ஏஆர் ரஹ்மான் இல்லை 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 ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணும்போது நீங்கள் எப்போ ஒத்துக்கிட்டாரு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது தான் அவருக்கே தெரியும்.
அது அவரும் ஒத்துக்கிட்டாரு ரஹ்மான் சாரு. ஆனா தெரிஞ்சுதானே போட்டிருக்காரு.
அப்படி கிடையாதுங்க. இப்போ ஆசையே முக்காலா முக்காலான்றது நம்ம ஆயிரக்கணக்கான பாடல்கள் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அது ஒரு பேங்க் மாதிரி நம்ம இதில் இருக்கு. அதுல இருந்து ஏதோ ஒன்று வெளிப்பட்டு வருது. அது இந்த ஆசை அலை போல பாட்டை அவர் ஒழுங்கா கேட்டிருக்க கூட மாட்டார்.
இல்ல, பழைய பாடல்களை கேட்காத இசையமைப்பாளர்களே கிடையாது இன்னைக்கு. விஸ்வநாதன் பாட்டை கேட்காத இளையராஜா இல்லை, இளையராஜா விஸ்வநாதன் பாட்டை கேட்காத ரஹ்மான் இல்லை. அது எப்படி இருக்க முடியும் ஹிஸ்டரி? ரஹ்மான் வந்து போட்ட டியூன் சரி, இதுல சொல்றீங்க இல்லையா, என் புருஷன்தான் மரதம்.
ம்.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். दम मारो दम, मिट जाए हम। बोलो सुबह शाम हरे कृष्ण हरे राम। दम मारो दम। என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
என்ன விலை அழகே தங்கப்பதக்கத்தின் மேலே ஆடி காட்டும்.
இல்ல, இல்ல. ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர்ன்றது திறமைய காமிக்கிறதுக்கு வந்து அப்புறம்.
ஏங்க நாங்க கதையை மட்டும் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன்ல எடுத்தா மட்டும் கேஸ் போட்டு ரைட்டர் காசு வாங்கி தராங்க.
ம்.
ஒரு பாட்டை போய் நீங்க வெளிநாட்டுல பாடுனீங்கன்னா என் பாட்டை நீ பாடுனேன்னா ராயல்ட்டி வாங்குறாங்க.
ம்.
அது ஒரிஜினலே அந்த ராயல்ட்டி கேட்கிறவருடைய இசை இல்லையே அது இன்னும்.
ஆமா.
ஆனா ராயல்ட்டி நம்ம பாட்டை இன்னொருத்தர் பாடக்கூடாது அப்படி இப்படிலாம் ராயல்ட்டி வருது பிரச்சனை, என் பாட்டை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்லலை. ஆனா ஒரு இசையை அப்படியே எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஆனால் மிகப்பெரிய வி. தட்சிணாமூர்த்தி சாரா இருக்கட்டும், அல்லது விஸ்வநாதன் ராமமூர்த்தி, KV Mahadevan sir, எல்லாருமே சலீல் சௌத்ரியினுடைய டியூனு, ஓபி நையர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளோ பெரிய இசைஞானி தான் இருந்தாலும் உண்மையை சொல்லணும் இல்லையா, அவர் கோவப்படக்கூடாது.
ம்.
மறுபடி ஏதாவது இப்போ இளையராஜா சார் மாதிரி ஒரு இசைஞானி இல்லை, ஒத்துக்கிடுங்க. இசையை கண்டுபிடித்தவன் நீங்களாம் பார்த்திபன் சொல்றாரு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா என்னை மாதிரி ஒரு இசையில நல்ல ஆராய்ச்சி பண்ணி அவர் மாதிரி டியூன் போட்டுருவியா, ஆனா அந்த தொழிலில் போயிருந்தா நம்ம வேற மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிருக்கலாம். அதெல்லாம் சரியான வாதம் இல்லை. ஆனா இந்த டியூனை போடுறத குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவன் அல்ல நீங்களோ நம்மளோ, நமக்கு அந்த ஞானம் உண்டு. அப்ப நான் இப்போ ஒரு பாட்டை கேட்குறேன், கேட்ட உடனே பீசால்பாத் பாட்டு டியூன் எனக்கு வருது.
ம். ம்.
அக்கா குருவின்னு ஒரு படம், அதுல தான் கூண்டிலே அந்த குருவி அந்த குருவிதான் உடனே எனக்கு பீசால்பாத்தில் பிஸ்வஜித் பாடுற அந்த படம் ஹேமந்த் குமார் மியூசிக், ஒரு சொந்த படம், சில்வர் ஜூபிலி ஹிட்.
ம். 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 ம்.
அதில் பிஸ்வஜித் சாங் பாட்டு போட்டு பாருங்க. அது வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அக்கா குருவி இப்போ போன வருஷம் வந்துச்சு.
ம்.
அப்போ அதில் நான நன்ன நான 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 நா தான நான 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 ஹேமந்த் குமாரே பாடியிருக்காரு.
ம்.
இதை நாகூர் ஹனீஃபா முஸ்லீம் பாட்டை போட்டிருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அவர் எப்போ அப்படி போடுவார்.
ஆமா.
ஆதாஹே சந்திரமாராத் தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாம் மனதீனோரே ஆதாஹே சந்திரம். அது திருடல்ல, அது அந்த இஸ்லாமிய இசைக்கு இந்தி பாட்டுகளை போடுறது வழக்கம், தவறல்ல.
ம். ம். ம்.
இவர் அக்கா குருவில அப்படியே தான் போட்டிருக்காரு, அதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
ஆனா யாரோ அவருடைய ஒரு டியூனை ஒரு படத்துல பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
அதோ மஞ்சள் பாய்ஸ்லேயே இதுல ஒரு பாட்டை அது அவரை ஒரு மதிச்சு அவருக்காக ஒன்று போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து அவனுக்கு ஆண்மை இல்லை, என்ன என்னுடைய இதை திருடுறான், அவன்லாம் வந்து திருட்டு போய் ஏதோ எப்படி சொல்றாரு.
ம்.
அப்ப சலீல் சௌத்ரி போட்ட மியூசிக் இருக்கு இல்லையா, அது இப்போ இது ஹேமந்த் குமார் பாட்ட மியூசிக்.
ம். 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 ம்.
அப்ப ஹேமந்த் குமாருடைய குடும்பத்துக்கு ராயல்ட்டி கொடுக்கணும் இல்ல, அவர் டியூன் அப்படியே பயன்படுத்திருக்காங்க இல்லையா?
ம். அது இப்ப அவருடைய டியூன பயன்படுத்தணுன்றதுக்காக இல்ல, இல்ல, இல்ல.
நீங்க பயந்து போய் பேசக்கூடாது.
அவருடைய டியூன பயன்படுத்தணுன்ற மோட்டிவ்ல பண்றது இல்ல அது.
சரி,
எனக்கு அந்த பாட்டு அவருக்கு பிடிச்சிருக்கு. அவருக்கு மனசுல இல்ல இல்ல அவருக்கு அந்த
இது நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. அது vice president of the music.
இல்ல இல்ல அப்படி இல்லை. இப்போ எனக்கு கூட இப்போ ஒரு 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 பாட்டு பிடிச்சிருக்குன்னா இந்த இந்த மாதிரி பாட்டு நல்லா இருக்கே, இதையே நம்ம அப்படி பண்ணலாமேன்ற ஒரு ஒரு அது அப்படியே எல்லா பாட்டையுமா பண்றாரு. நீங்க ஏதோ உதாரணத்துக்கு
இல்லைங்க, அவர் பண்றது தப்புன்னு சொல்லலை. ஆனா அவருடைய டியூனை எடுத்து யூஸ் பண்ணவங்களெல்லாம் தரக்குறைவா பேசுறது கஷ்டமா இருக்கு.
அது அவருக்கு வந்து
இல்லை, எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடக்கூட கூடாது என் பாட்டை. இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்ல போட்ட ஒரு பாட்டை அவர் தெலுங்குல சிரஞ்சீவிக்கு அப்படியே போட்டிருக்காரு, அப்படியே போட்டிருக்காரு.
ம். ஆமா. ம்.
தன்னன்னா
ம்.
தன்னன்னு தமிழ்ல போட்டாரா?
ம். ஆமா.
அது சிரஞ்சீவி பாடுறாரு. அந்த பாட்டுக்கு சிரஞ்சீவி பாட்டுக்கு அதுக்கு மியூசிக் போட்டதுக்கு அவருக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமா.
இங்க தமிழ் படத்துல அவருக்கு மியூசிக் போட்டதுக்கு பாட்டு வாங்கிட்டார்.
ம்.
இந்த டியூன் அப்படியே இன்னொரு மொழியில பயன்படுத்தும் போது அது லாஜிக்கலா?
அந்த டைரக்டர் வந்து கேட்குறாரு, எப்பா அது போட்டிங்களா? அதே நமக்கு போட்டிருக்கு,
அதுக்காக அப்படியே எடுத்து என் குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துடுறதா, உங்க குழந்தைன்றதா?
அதே போட்டு நல்லா இருக்கு. அவருடையது தானே, அவருடைய தமிழ்ல அதை கேட்கணும்ல.
நீங்க உங்களை வந்து உங்கள்கிட்ட நீங்க நிச்சயமா உங்கள்கிட்ட நான் பேசி ஜெயிக்க முடியாது.
இல்ல தமிழ்ல கேட்கிறாரு அவரு. அந்த அவங்களுடைய டைரக்டருடைய விருப்பம், என்னுடைய இது ஓஹோ நல்லா இருக்குங்க, இன்னும் சந்தோஷமா பண்ணுவாரு.
ஆமாங்க, அதை பணம் கொடுத்து ஒருத்தன் வாங்கி ஒரு ப்ரொடியூசர், ஒரு ஏழை ப்ரொடியூசர் அவன் வந்து பாசெல்லாம் கொடுத்து தூக்குல எல்லாம் தொங்கி அவன் அவன் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறான் இல்லையா? அவனுக்கும் அந்த ரைட்ஸ் இல்லையா?
கிரியேஷன்றது அவங்களோட
என்கிட்ட கேட்கணும்ல, என் குழந்தைய நீங்க எடுத்து என் ரகசியமா திருடி கொண்டு போய் இன்னொருத்தர் குழந்தை எப்படி?
இல்லைங்க. வந்து இது வந்து என்னுடைய கிரியேஷன்னா அது என்னுடையது தான், உங்களுக்கு கொடுத்துருக்காரு. உடனே அது அப்படியே நீங்க என்ன அப்போ அப்படி கிடையாது. அது
அப்ப மியூசிக்ல திருடலாம், மற்ற கதை இதுகளில் மட்டும்தான் திருடக்கூடாது இல்லையா?
இந்த கதையும் திருடி தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அது அப்படி நான் சொல்லட்டுங்களா?
அதுதான் தப்பு. அதுக்கு 25 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்துட்டோமா ரைட்டர் யூனியன்ல.
கதை
நீங்க அப்ப இளையராஜா கொடுத்தாரா மியூசிக் வாங்கி அப்படியே எடுத்து போடுறாரு?
அதான் இப்போ வந்து அப்படி இல்லைங்க. இப்போ நீங்க நடக்கிறது வந்து டைரக்டர் இந்த மாதிரி ஒரு பாட்டை பண்ணி கொடுங்கன்னா அவர் பண்ணி கொடுக்குறாரு.
இப்போ அனிருத் போட்டிருக்கிற ஒரு டியூன் அப்படியே ஒரு அரேபியன் காலித் பாடினது ஒரு அரபிக் அப்படியே மாத்தலை, இது போட்டு போட்டு காட்டுறாங்க.
இருக்கட்டும். ம்.
அவன் பாவம், அவனுக்கு இங்கே இவங்களுக்கு அவன் ராயல்ட்டி கேட்க மாட்டான்ல. இப்போ இளையராஜானா எஸ்வி கிட்ட ராயல்ட்டி கேட்கலாம், அவனுக்கு தெரியாது இல்லையா இவனுக்கு இப்படி திருடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்கன்னு.
ம். ம். ம்.
இல்லைன்னா இப்போ நாங்கள் கதையை திருடுறோம்னு வைங்க, கிறிஸ்டபர் நோலனுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் யாரோ சொல்லிட்டாங்க கஜினி உன் கதை மொமெண்டோன்ட்டாங்க.
ம்.
உடனே அவன் சிரிச்சுக்கிட்டு நோட்டீஸ்லாம் அனுப்பலை இவனுங்க.
ம்.
உடனே கிறிஸ்டபர் நோலன் முருகதாஸுக்கு நோட்டீஸ் அனுப்பி விட்டார். அது இவனுங்க வைரலாக பரவுது, அவன் ஒன்றும் அவன் புல்ஷிட்டுன்னு விட்டுருவான்.
ம். ம். ம்.
அப்படியே கஜினி மொமெண்டோன்னு எடுக்கிறாரு. அந்த டைரக்டருக்கும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. அதை நம்ம அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு வெள்ளைக்காரன் tune, Korean tune, Japanese tune.
ம்.
இப்போ நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், இப்போ மரியான் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருக்காரு, அது பழைய, அதுவும் பழைய பாட்டு.
ம். ம்.
அப்படியே SSR இலட்சிய நடிகர் பாட்டத்தில் வர்ற பாட்டு. நான் ஒன்னொன்னையும் சொன்னோம்னா நான் உங்களுக்கு பதில் நான் பேசுகிற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா?
ம்.
நீங்கள் தானே இசை என்னை விட அதிகம் தெரிஞ்சவர். ஆனால் நீங்கள் உங்கள் இசையமைப்பாளர்களுங்கிறதுக்காக நீங்கள் சப்பக்கட்டு கட்டக்கூடாது.
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
வந்து வந்து ஒவ்வொன்னா போகுதே, வந்து வந்து ஒவ்வொன்னா போகுதே, நீ வராததால் என் மனசு வேகுதே. வந்து வந்து ஒவ்வொன்னா போகுதே, நீ வராததால் என் மனசு வேகுதே. வந்து வந்து ஒவ்வொன்னா போகுதே. தங்கமுலாம் பூசுகிற மஞ்சள் வெயிலும் தத்திமி என்றாடுகிற நீலமயிலும்.
பழைய காலத்து பராசக்தி படம்.
ம்.
அந்த படம் வந்து சுதர்சன் மாஸ்டர் மியூசிக், கலைஞர் எழுதியிருக்காரு.
ம்.
அதுல ஒரு பாட்டு வைங்களேன், புது பெண்ணின் மனசை தொட்டு போறவரேன்னு ஒரு பாட்டு வருது.
ம். ம்.
அதுல உங்களுக்கு தெரியும், அதுல ஒரு அது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட், வயலினா தர தர தத்த ஒரு 4 பாரம், உங்க கணக்குல 4 பாரம் 6 பாரம், தர தத்தர தர தர தத்தர தர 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 தான்னு போடுறான்னு வைங்க.
எல்லாம் அப்ப எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க. ம்.
இது ஏற்கனவே தேவானந்த் படத்துல இந்த இந்த மெட்டு அப்படியே இருக்கு.
ம். ம்.
அவங்க அவங்க ஆடுறாங்க, அதுல உள்ளதை தூக்கி இப்படி போட்டாங்க.
ம்.
இது பிஜிஎம் திருட்டு. அடுத்து வேர்ல்டுலேயே பாப்புலரான ஒரு இது லா பலோமா, உங்களுக்கு தெரியும். 152 வருஷமா இன்னும் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரே பாடல் அது ஒன்று மட்டும்.
ம்.
செபஸ்டியன் எரேடியர் போட்டான், ஐரிஷ் ஸ்பானிஷ். அவன் போட்டது என்னன்னா தரரான்னு போட்டான். ரைட்ஸே வாங்காமல் ராஜியன் கண்மணின்னு சிட்டி லைட்ஸ் சார்லி சாப்ளின் பண்ணின டி.ஆர். ராமச்சந்திரன் ரஞ்சனி நடித்த படத்துக்கு மல்லிகை பூஜாதி ரோஜா முல்லை பூ வேண்டுமான்னு பகவதி பாடினாங்க. நான் கிளாஸ் எடுக்கும்போது கேட்டேன், பூ விற்கிறவ தமிழ்நாட்டில் தானே விற்கிறா, வெள்ளைக்காரியா விற்கிறா?
ம். ம்.
மல்லிகை பூ ஜாதி ரோஜா முல்லை பூ வேணுமா அப்பட்டமா தெரியுது. அதானே இவங்க அதுக்கு என்ன ராயல்ட்டியா கொடுத்தாங்க?
அது வந்து ரசிக்கிறதுக்காக போடுறதுங்க.
இப்போ அதை ரசிச்சிங்களா இல்லையா? அந்த அந்த பாட்டை ரசிச்சிங்க இல்லையா?
இப்போ என் சட்டை எனக்கு தெரியாமல் கழுத்தி நீங்கள் போட்டீங்க, நான் ரசிச்சா போதும், நீங்கள் போட்டு போயிடுவீங்க.
ம். ஒரு ரசனைக்கு தான் பண்றது அது. அது இப்போ அது
உங்கள் வாட்சை நான் அப்படி தர ரகசியமாக உங்களுக்கு தெரியாமல் திருடி என் கையில் மாற்றிக்கிறேன். போகும்போது இது ஏன் வாட்சுன்னு சொல்ல மாட்டீங்க, ஏன்னா நான் ரசிச்சுட்டேன்ல அந்த வாட்ச், விட்டுருவீங்க.
கரெக்டு. நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்த இப்போ அந்த இங்கிலீஷ்லேயே இப்போ நான் அந்த பாட்டை கேட்டிருக்கேன், யாருக்குமே தெரியாதுன்னா என்ன பிரயோஜனம் இருக்கு?
யாருக்கும் தெரியலைன்னா திருடலாம், தெரிஞ்சாதானே நம்ம திருட முடியும்.
என்ன பிரயோஜனம் இருக்கு? அதை நான் ரசித்ததை கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் இப்படி பண்றதில்ல. ஏதோ ஒரு ரேர்ல ஏதோ ஒன்று வரும். அது வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் அந்த நேரத்தில் நமக்கு தெரியலன்னா கூட அங்கே இருக்கு.
ஆனால் கங்கை அமரன் பெருந்தன்மையாக ஒத்துக்கிட்டார்.
ம்.
அவர் என்ன சொன்னார், எங்கள் ஊர் ராசாத்தி, நான் அந்த படம் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன், கலைமணி சாரோட ஒர்க் பண்ணேன். அப்போ தொல்லைப்படுத்தினார் கலைமணி சாரோ யாரோ, எனக்கு அந்த பாட்டு பாட்டுக்கு பாட்டு எடுத்து அதே மாதிரி வேணும்னாரு. இவர் வேற வேற டியூன்லாம் போட்டு காமிச்சார்.
ம்.
அதே டியூன் உடனே அதே தானே டியூன் வேணும், எழுதி இங்கே லிரிக்ஸை கொடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
இல்லை லிரிக்ஸ் சொல்ல சொல்ல எழுது, பொன்மானை தேடி அப்படியே பாட்டுக்கு பாட்டு எடுத்து பெரிய ஹிட்டு எங்கள் ஊர் ராசாத்தியில்.
ம். ம். ஆமா.
படம் ஓடலையா ஒழிய ஹிட்டு. அவர் பேட்டியிலேயே சொல்றாரு.
ம்.
அதனால அவர் சொல்றாரு, நீலவான் அது கூட நான் இந்த டியூன்ல இருந்தா எடுத்து போட்டேன் அப்படின்னு அவங்க விஸ்வநாதன் சார் சொல்லியிருக்காரு.
ம்.
கே மகாதேவன் சார் அந்த காலத்துல இன்டர்வியூ எல்லாம் பண்ணலை.
ம்.
ஆனா எல்லாருமே அந்த மாதிரி ஹிந்தியை தழுவி இங்கிலீஷை தழுவி எல்லாம் போடுறாங்க.
ம்.
ஜனகன மன அவளொரு நவரச பஞ்சாப ஆனந்த ஜெயகேயான்னு போடலாம். அதை விஸ்வநாதன் சார்கிட்ட கேட்டப்போ ஒத்துக்கிட்டார்.
ம்.
நான் சரணத்தை மாத்திட்டேன், பட் பல்லவி அதான் அப்படின்னு சொன்னது நான் இருந்த அந்த இடத்துல சாரதா ஸ்டுடியோவில்.
ம்.
ஆமா அதான் பேசு. நான் ஒரு காதல் சன்னியாசி தவ புதல்வல்ல ரகுபதி ராகவ ராஜாராம்ல ஊருக்கு ஊர் செல்லும் உல்லாசி ஈஸ்வர அல்லா தேரே நாம் ஆமா அதைத்தான் போட்டேன்னு.
ம். ம்.
சரி, அந்த மாதிரி பெருந்தன்மையா இன்னைக்கு இருக்காங்களா இசையமைப்பாளர்கள்னு நாங்க ஒர்க் பண்ண அளவுக்கு தெரியல.
நீங்க திரைப்படம் எடுத்தீங்கன்னா ஒரு மேஜிக் தான்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும். எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெடுமல கொடுமல ஏலேலம்மா.